65 வயதிலிருந்து 73 வயதுக்குள் 6 முதுகலை பட்டம் பெற்று சாதனை படைத்திருக்கிறார் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த முதியவர் ஒருவர். கல்விக்கு வயது தடையில்லை என்பதை நிரூபித்து காட்டியிருக்கும் முதியவரின் சாதனையை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
முடிச்சிருக்கேன் நான். கடைசியாக முடித்தது சமூக பணி, MA social works. ஓய்வு பெற்ற பிறகு எல்லாருமே மனதளவிலும் உடல் அளவிலும் சோர்ந்து போயிடுவாங்க. ஏன்னா வேலை செய்யும்போது ஒரு 10 மணி நேரம் போயிடும். 24 மணி நேரம் ஓய்வுங்கும்போது ஒரு மனிதனை வலுவிழக்க செய்துவிடும். நான் இந்த படிப்பு துறை வந்ததுனால எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இப்போவும் பையங்க பரீட்சை எழுத போகிற இடத்துல பெண்கள் கூட எழுதுகிறதும் ஒரு ஸ்டூடெண்ட்டுங்கிற எண்ணம் தான் வருது எனக்கு.
டிகிரி தாத்தா என்றழைத்தால் ஊரில் உள்ள அனைவருக்கும் தெரியும் அளவுக்கு பிரபலமாகிவிட்ட கணேசன் தனக்கு கிடைக்கும் ஓய்வு நேரங்களில் ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக கல்வி கற்பிக்கவும் செய்கிறார். பிஹெச்டி படிக்க விரும்பும் இந்த டிகிரி தாத்தா தனது ஆர்வத்தை அங்கீகரித்து தமிழக அரசு தனக்கு உதவ வேண்டுமென்று கோரிக்கை விடுக்கிறார். ஆர்வம், முயற்சி, ஈடுபாடு இருந்தால் எந்த வயதிலும் சாதிக்க முடியும் என்பதற்கு இந்த 73 வயது முதியவர் கணேசன் முன் உதாரணம்.